மரியாதையாக சொல், எங்கே போயிருந்தாய்?
மன்னிக்க வேண்டும் மன்னா.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
முதலாவதாக சதி லீலாவதி திரைப்படம், இரண்டாவதாக இரு சகோதரர்கள் திரைப்படம், மூன்றாவதாக தக்ஷ யக்னம் திரைப்படம், நான்காவதாக வீர ஜெகதீஷ் திரைப்படம், ஐந்தாவதாக மாயா மச்சேந்திரா திரைப்படம், ஆறாவதாக பிரகலதா திரைப்படம்,
அதிக பிரச்சனை தரமா பேசிட்டு இருக்க. அன்னைக்காச்சும் கன்ஃபியூஷன்ல கடையடிச்சேன். இப்ப கன்ஃபார்மா உன்னை பெட்ரோல் ஊத்தி கொளுத்திடுவேன். ஆமா,
ஏழாவதாக அசோக் குமார் திரைப்படம், எட்டாவதாக வேதவதி அல்லது சீதா ஜனனம் திரைப்படம், ஒன்பதாவதாக தமிழறியும் பெருமாள் திரைப்படம், பத்தாவதாக தாசி பெண் திரைப்படம், பதினோராவதாக ஹரிச்சந்திரா திரைப்படம், பன்னிரெண்டாவதாக மீரா திரைப்படம், பதிமூன்றாவதாக சாலிவாகன் திரைப்படம், பதினான்காவதாக ஸ்ரீ முருகன் திரைப்படம்,
செல்போன் வச்சு என்ன பண்றீங்க?
இல்லண்ணே, எனக்கு வேலை வெட்டி இல்ல.
சரி,
இப்ப இந்த வியாபாரம் தான் ஓடிக்கிட்டு இருக்கு.
வியாபாரமா?
பதினைந்தாவதாக பைத்தியக்காரன் திரைப்படம், பதினாறாவதாக ராஜகுமாரி திரைப்படம், பதினேழாவதாக அபிமன்யு திரைப்படம், பதினெட்டாவதாக மோகினி திரைப்படம், பத்தொன்பதாவதாக ராஜமுக்தி திரைப்படம், இருபதாவதாக ரத்னகுமார் திரைப்படம், 21வதாக மந்திரி குமாரி திரைப்படம், 22வதாக மருதநாட்டு இளவரசி திரைப்படம்,
ரொம்ப அவசரப்படுறீங்க. நான் எதையும் லைவா எடுக்கணும்னு ஆசைப்படுறேன்.
கிழிச்ச.
23வதாக மர்மயோகி திரைப்படம், 24வதாக ஏக்தா ராஜா என்ற இந்தி திரைப்படம், 25வதாக சர்வாதிகாரி திரைப்படம், 26வதாக சர்வாதிகாரி எனும் தெலுங்கு திரைப்படம், 27வதாக அந்தமான் கைதி திரைப்படம், 28வதாக என் தங்கை திரைப்படம், 29வதாக குமாரி திரைப்படம், 30வதாக ஜெனோவா திரைப்படம், 31வதாக ஜெனோவா என்ற தெலுங்கு திரைப்படம், 32வதாக நாம் திரைப்படம், 33வதாக பணக்காரி திரைப்படம்,
முதலாளி ஒரு சினிமா படம் எடுக்கிறாரு. அதுல உங்களை மியூசிக் டைரக்டரா போடணும்னு சிபாரிசு பண்ணலாம்னு இருக்கேன். அப்படியா? சூப்பரா ஒரு பல்லவி போடுங்க, கேளுங்க. ஜமுக்காலோ.
34வதாக கூண்டு கிளி திரைப்படம், 35வதாக மலைக்கள்ளன் திரைப்படம், 36வதாக குலே பகாவலி திரைப்படம், 37வதாக அலிபாபாவும் 40 திருடர்களும் திரைப்படம், 38வதாக மதுரை வீரன் திரைப்படம், 39வதாக தாய்க்கு பின் தாரம் திரைப்படம், 40வதாக சக்கரவர்த்தி திருமகள் திரைப்படம், 41வதாக மகாதேவி திரைப்படம், 42வதாக புதுமை பித்தன் திரைப்படம், 43வதாக ராஜராஜன் திரைப்படம், 44வதாக நாடோடி மன்னன் திரைப்படம், 45வதாக தாய் மகளுக்கு கட்டிய தாலி திரைப்படம், 46வதாக பாக்தாத் திருடன் திரைப்படம், 47வதாக மன்னாதி மன்னன் திரைப்படம், 48வதாக ராஜா தேசிங்கு திரைப்படம், 49வதாக அரசிளங்குமரி திரைப்படம், 50வதாக நல்லவன் வாழ்வான் திரைப்படம், 51வதாக சபாஷ் மாப்பிள்ளை திரைப்படம், 52வதாக தாய் சொல்லை தட்டாதே திரைப்படம், 53வதாக திருடாதே திரைப்படம், 54வதாக குடும்ப தலைவன் திரைப்படம், 55வதாக மாடப்புறா திரைப்படம், 56வதாக பாசம் திரைப்படம், 57வதாக ராணி சம்யுக்தா திரைப்படம், 58வதாக தாயை காத்த தனையன் திரைப்படம், 59வதாக விக்ரமாதித்தன் திரைப்படம்.
60வதாக ஆனந்த ஜோதி திரைப்படம். 61வதாக தர்மம் தலை காக்கும் திரைப்படம். 62வதாக கலை அரசி திரைப்படம். 63வதாக காஞ்சி தலைவன் திரைப்படம். 64வதாக கொடுத்து வைத்தவள் திரைப்படம். 65வதாக நீதிக்கு பின் பாசம் திரைப்படம். 66வதாக பணத்தோட்டம் திரைப்படம். 67வதாக பரிசு திரைப்படம். 68வதாக பெரிய இடத்து பெண் திரைப்படம். 69வதாக தெய்வத்தாய் திரைப்படம். 70வதாக என் கடமை திரைப்படம். 71வதாக படகோட்டி திரைப்படம். 72வதாக பணக்கார குடும்பம் திரைப்படம். 73வதாக தாயின் மடியில் திரைப்படம். 74வதாக தொழிலாளி திரைப்படம். 75வதாக வேட்டைக்காரன் திரைப்படம். 76வதாக ஆசை முகம் திரைப்படம். 77வதாக ஆயிரத்தில் ஒருவன் திரைப்படம். 78வதாக எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம். 79வதாக கலங்கரை விளக்கம் திரைப்படம். 80வதாக கன்னித்தாய் திரைப்படம். 81வதாக பணம் படைத்தவன் திரைப்படம். 82வதாக தாழம்பூ திரைப்படம். 83வதாக அன்பேவா திரைப்படம். 84வதாக நான் ஆணையிட்டால் திரைப்படம். 85வதாக முகராசி திரைப்படம். 86வதாக நாடோடி திரைப்படம். 87வதாக சந்திரோதயம் திரைப்படம். 88வதாக பறக்கும் பாவை திரைப்படம். 89வதாக பெற்றால்தான் பிள்ளையா திரைப்படம். 90வதாக தாலி பாக்கியம் திரைப்படம். 91வதாக தனிப்பிறவி திரைப்படம். 92வதாக அரச கட்டளை திரைப்படம். 93வதாக காவல்காரன் திரைப்படம். 94வதாக தாய்க்கு தலைமகன் திரைப்படம். 95வதாக விவசாயி திரைப்படம். 96வதாக ரகசிய போலீஸ் 115 திரைப்படம். 97வதாக தேர் திருவிழா திரைப்படம். 98வதாக குடியிருந்த கோவில் திரைப்படம். 99வதாக கண்ணன் என் காதலன் திரைப்படம். 100வதாக ஒளி விளக்கு திரைப்படம். 101வதாக கணவன் திரைப்படம். 102வதாக புதிய பூமி திரைப்படம். 103வதாக காதல் வாகனம் திரைப்படம். 104வதாக அடிமை பெண் திரைப்படம். 105வதாக நம் நாடு திரைப்படம். 106வதாக மாட்டுக்கார வேலன் திரைப்படம். 107வதாக என் அண்ணன் திரைப்படம். 108வதாக தலைவன் திரைப்படம். 109வதாக தேடி வந்த மாப்பிள்ளை திரைப்படம். 110வதாக எங்கள் தங்கம் திரைப்படம். 111வதாக குமரி கோட்டம் திரைப்படம். 112வதாக ரிக்ஷாக்காரன் திரைப்படம். 113வதாக நீரும் நெருப்பும் திரைப்படம். 114வதாக ஒரு தாய் மக்கள் திரைப்படம். 115வதாக சங்கே முழங்கு திரைப்படம். 116வதாக நல்ல நேரம் திரைப்படம். 117வதாக ராமன் தேடிய சீதை திரைப்படம். 118வதாக அன்னமிட்ட கை திரைப்படம். 119வதாக நான் ஏன் பிறந்தேன் திரைப்படம். 120வதாக இதய வீணை திரைப்படம். 121வதாக உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படம். 122வதாக பட்டிக்காட்டு பொன்னையா திரைப்படம். 123வதாக நேற்று இன்று நாளை திரைப்படம். 124வதாக உரிமை குரல் திரைப்படம்.
எல்லாரும் சொல்றாங்க, உன்னோட நல்ல மனசுக்கு நீ நல்லா இருப்பேன்னு. ஆனா நமக்கு தான் தெரியும், நம்ம நாசமா போனதுக்கு காரணமே அந்த நல்ல மனசு தான்.
125வதாக சிரித்து வாழ வேண்டும் திரைப்படம். 126வதாக நினைத்ததை முடிப்பவன் திரைப்படம். 127வதாக நாளை நமதே திரைப்படம். 128வதாக பல்லாண்டு வாழ்க திரைப்படம். 129வதாக இதயக்கனி திரைப்படம். 130வதாக நீதிக்கு தலைவணங்கு திரைப்படம். 131வதாக உழைக்கும் கரங்கள் திரைப்படம். 132வதாக ஊருக்கு உழைப்பவன் திரைப்படம். 133வதாக இன்று போல் என்றும் வாழ்க திரைப்படம். 134வதாக நவரத்தினம் திரைப்படம். 135வதாக மீனவ நண்பன் திரைப்படம். 136வதாக மதுரையை மீட்ட சுந்தர பாண்டியன் திரைப்படம். 89ஆம் ஆண்டு வெளியான அவசர போலீஸ் 100 திரைப்படமும் 91ஆம் ஆண்டு வெளியான நல்லதை நாடு கேட்கும் திரைப்படமும் ஆகிய இந்த இரண்டு திரைப்படங்களும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் மறைந்த பிறகு வெளியானது குறிப்பிடத்தக்கது.